என்ஜாய் பண்ணலாம். பசங்க ஒரே காமெடியாக தான் இருக்குது, என்ஜாய் பண்ணலாம். ஓரளவு பார்க்கலாம்.
படம் நல்லா த்ரில்லிங்காக இருக்குது, ஒரு ட்ரிப் பார்க்கலாம்.
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது படம். நல்லா இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் santhanam சார் வந்து ஒரு நல்ல comedy படம் பண்ணியிருக்காரு. பார்க்க ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு பிக்சர்ஸு. எவ்வளோ படங்கள் பார்த்துருக்கோம், கொஞ்சம் சிரிப்பாக காமெடியாக நல்லா இருக்குது படம். நல்லா இருக்குது சார், பார்க்கலாம். ஃபேமிலியோடு வந்து பார்க்கக்கூடிய படம், சின்ன சிறுவர்களோடு சேர்ந்து பார்க்கக்கூடிய படம். ஒரு comedy அவருக்குன்னு ஒரு ரோல் நல்லா பண்ணியிருக்காங்க. உண்மையிலே சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்குது சார் படம், நல்லா இருக்குது. எல்லாருமே வந்து பாருங்கள் தேட்டரில் கண்டிப்பாங்களா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் பார்க்க ஒரு திருப்தி இருக்குது.
எப்படின்னா புது ஜேர்னலில் எடுத்ததுனால நல்லா போக கோஸ்ட் படம்லாம் புது புது கதையில் எடுக்காங்க. ஸோ பார்க்க நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம், நல்ல படம்.
ஜாமுன் காமெடியாக இருக்குது
படம். வேற லெவல் ப்ரோ, படம் பார்க்கலாம், குடும்பத்தோடு வந்து பாருங்க, இதான் படம்.
ரெண்டுமே நல்லா இருக்கும். ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குது, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குது. எல்லாம் ஃபேமிலியாக வந்து பார்த்து போகலாம்.
என் பேர் இசைக்கம்மாள். DD next level படம் பார்க்க வந்தோம். படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. எல்லோரும் கண்டிப்பாக வந்து ஃபேமிலியாக பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. பார்க்கலாம், படம் சூப்பராக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க. Thank you.
சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப காமெடியாக ஹாரராக இருந்துச்சு.
ரொம்ப காமெடியாக இருந்துச்சு. அதுவும் சாப்டர் 3 ரொம்ப காமெடியாக இருந்துச்சு. கண்டிப்பாக பாருங்கள்.
santhanam சாருக்காகவே இந்த மூவிக்கு வந்தோம். movie செம்ம ஃபன்னு, செம்மையாக என்ஜாய் பண்ண ஃபேமிலியோடு வந்து ஃபேமிலி லவ்வர்ஸ் எல்லாருமே வந்து பார்க்கலாம். செம்ம movie. Santhanam sir, I miss you. இனி அகைன் அகைன் movie பண்ணுங்கள், இதே மாதிரி எல்லாருக்குமே ஹாப்பினஸ் கொடுங்க. Thank you so much.
இல்லை, படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம். நல்லா காமெடியாக இருக்குது படம்.
செமையாக இருந்தது, நல்லா ஹிட்டாக இருந்தது, ஸ்வீட்டாக இருந்தது.
காமெடியாக இருக்குது, நல்லா இருக்குது படம். இது கொஞ்சம் ஹாரர்ஸ் ஃபிலிம், கொஞ்சம் காமெடியாக நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது.